சரஸ்வதி அவர்கள் மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே ஈரோடு மாவட்டத்தையும் நாமக்கல் மாவட்டத்தையும் இணைக்கின்ற எல்லையில் காவிரி கரையில் எல் சி என்ற ரயில்வே கேட் உள்ளது ஈரோட்டுக்கும் சாவடிப்பாளையத்துக்கும் இடையில் உள்ள ரயில்வே கேட் ஆகும் ஈரோடு சுற்றுவட்ட பாதையும் இதுதான் சோலார் புதிய பேருந்து நிலையும் அருகில் உள்ளது போக்குவரத்து நெரிச்சலையும் நேர விரயத்தையும் தவிர்க்க ரயில்வே மேம்பாலம் அவசியமாகிறது மத்திய ரயில்வே அமைச்சகம் தங்கள் பங்கை செய்ய தயாராக இருக்கிறார்கள் இது நீண்ட நாள் கோரிக்கையாகும் இந்த ஆண்டு நிதி ஒதுக்கீடு நிறைவேற்றி தர அமைச்சர் முன்வருவாரா என்பதை தங்கள் மூலம் கேட்டறிக்கிறேன் பேரவைத் இது சம்பந்தமாக துறையின் சார்பாக இந்த ரயில்வே மேம்பாலம் அமைக்க வேண்டும் என்று சொன்னால் ரயில்வேனுடைய போக்குவரத்தை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது சென்ற மாதம் நான் நாமக்கலுக்கு ஒரு நிகழ்ச்சியின் அரசு நிகழ்ச்சின்னு போகிற பொழுது ஒரு கேட்டுக்கு ஒன்றுக்கினாங்க ஒன்றிய அரசாங்கத்தினுடைய ரயில்வே துறைக்கு நாங்கள் கடிதம் எழுதியிருக்கிறோம் அந்த போக்குவரத்து சரி அதனுடைய அளவு எங்களுக்கு கடிதம் மூலமாக பெற்றவுடனேயே அதுக்கு திட்ட தயார் செய்யப்பட்டு பணம் ஒதுக்கப்பட்டு முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு இந்த ஆண்டு இதற்கு முன்னெடுப்பு பணிகள் எடுத்துக்கொள்ளப்படும்